முத நாளே வந்து சாணி மண்ணெல்லாம் போட்டு தீத்தி வச்சுட்டான் அடுப்பை. இன்னைக்கு வந்து சாணி போட்டு மொழுவி பொங்கல் விடணும். கோலமெல்லாம் விட்டு கோலம் குங்குமம்லாம் வச்சு பொங்கல் கட்டிக்கு மொழுவிக்கிட்டு இருக்கிறேன். மொழுவி விட்டது கோலம் விடணும். கோலம் விடையில உங்ககிட்ட காமிக்கிறேன்.
சித்தி வந்து அடுப்புக்கு கோலம் போடுறாங்க.
மாத்திரை போடுங்களேன், சாப்பிடணும். காலையில் வீடு வாசல் மொழுவி கழுவி சுத்தம் பண்ணையிலே வந்து உலக்கையும் கழுவி போடுறது. சூரியனுக்கு படைக்கையில் உலக்கையை குறுக்க போட்டு தான் சூரியனுக்கு படைக்கணும். அதனால வந்து உலக்கையை கழுவிக்கலாம்.
இன்னைக்கு தைப்பொங்கல், பொங்கல் விடுறதுக்கு இன்னைக்கு மரவாடம் கட்டிக்கிட்டு இருக்கேன். கட்டுறேன் பொங்கலோட.
என்ன சித்தி கோலம் போட்டு நீங்கள் இப்போ கலர் அடிக்க போயிட்டீங்க?
நான் போட்டு போனால் நல்லா இல்லைன்னு ஆத்தா வாங்கி விட்றாங்கப்பா. நான் கலர் அடிக்கிறோம்ப்பா.
ஆத்தாலாம் சீனியர் சித்தி, நீங்களாம் ஜூனியர்.
ஆமாம் ஆமாம்.
ம் தாத்தா பாருங்க, அஞ்சே நிமிஷத்தில் எல்லா கலக்கும் விட்டு முடிச்சுட்டு.
வந்து பிள்ளையாருக்கு கோலம் விட்டுறோம்.
ஏதோ ஒரு ஒரு
அதெல்லாம் குங்குமத்தை வச்சு விட்டுறியா?
ஆ கலர் அடிக்கிறாமே.
அந்த கயத்தை கொடு.
நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். அம்மனா வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லாம் கூட்டிட்டு கோலம் போட்டுட்டு இருக்கு. இப்போ நான் வந்து விளக்குக்கு வந்து பொட்டு வைக்க போகிறேன்.
பாப்பா சுத்தி பாட்டு காலையிலேயே பெரிய கோலம்லாம் போட்டிருந்தோம். இப்போ பொங்க விடுறதுனால அந்த இடத்துல மாமி வந்து சாணியெல்லாம் போட்டு முழுகுனாங்க. இது வந்து பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி தான் கோலம் விடணும். அதனால தான் மாமி வந்து இந்த கோலம் விட்டுருக்காங்க.
பாருங்க, விளக்குக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து திரி போட்டு எண்ணெய் ஊற்றிடலாம்.
பொங்கல் செய்யறதுக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம்.
நம்மளா தீப்பெட்டி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்ல.
இந்த அக்கா எடுத்து வந்துட்டாங்கக்கா. அதெல்லாம்
பொங்க வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ முன்னாடி வந்து அடுப்பு கட்டி எல்லாம் தூக்கி கொண்டு போய் வச்சிடலாம். நம்மள பிள்ளையாரு மட்டும் தூக்கிக்கிறா, அது வெயிட் அதிகம் தூக்க
அடுப்புல பாருங்க,
இல்ல இல்ல, பிள்ளையார நான் தூக்கிட்டு வரேன்க்கா.
முடியாது.
நீங்க எல்லாம் நீங்க எடுத்துட்டாங்க.
பாருங்க, நம்மளாம் வந்து வெயிட் அதிகமான உள்ள பொருளை தூக்கிட்டு பிள்ளையாரு அடுப்பு கட்டியெல்லாம் இப்போ தூக்கிட்டு போயிடலாம். பாருங்க, எல்லாம் கோலம் விட்டு அழகா மஞ்சள் குங்குமம்லாம் எல்லாத்துக்கும் வச்சாச்சு.
எங்கள் வீட்டில் விட்டது கோலம்.
யார் அமலா கோலம் போட்டது? நீனா மாமியா?
மாமி மாமி நான் தான் கலர் தானே அடித்தேன்.
ஆ வருங்க. மாமி வந்து மாமி கோலம் போட்டாங்க, அமலா கலர் அடிச்சு.
எங்க பிள்ளையார் முன்னாடி கொண்டாரமா வச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
தூக்க முடியலையா?
ஆமாம்,
எங்கிட்ட மாமா சாமி கும்பிடுறாங்க, இங்கேயே வச்சுக்கலாம்ல.
ஆ
வைக்குவோம், அப்புறம் எங்க நவுத்தி வைக்கிறாங்க? அக்கா பாருங்கக்கா.
அப்படியே வச்சுக்கோ. ம் ம் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இப்போ மண்பானையெல்லாம் கழுவிட்டு வந்துடலாம். பானையெல்லாம் கழுவிட்டு வந்துடுவாங்க மாமி.
ஆ
வீட்டுக்குள்ளே வந்து புது பானையெல்லாம் உள்ளே வைக்க மாட்டாங்க. பொங்க விடுற வரைக்கும் வந்து வெளியில தான் இந்த மாதிரி கவுத்து வச்சுடுவாங்க. மாமி, மாட்டு பொங்கலுக்கு உள்ள தங்கியே கவுத்து வச்சுட்டு வந்துடவா?
ஆ
அங்கந்தா அப்ப
ஒரு பானை மட்டும் தான் ஊற்றி வச்சுட்டாங்க.
அவ்வளோதான்.
சரி அக்கா, அப்பதான் எடுத்தது.
அது ஆப்பி எங்கள் வீட்டில் போகிறக்கா அதுக்குள்ளே மூடி விழுந்து. அக்கா சைலண்டாக ஏதாவது காமெடி சொல்லி விட்றாங்கக்கா.
ம்
நான் சத்தமாக சிரிச்சு விட்றேன், இவங்க அப்படியே மெல்லமாக சிரிச்சு விட்றாங்க.
இந்த அப்படி ரெண்டு கையும் இதுதான்
நான் போட மாட்டேன் போட மாட்டேன் விடுங்க.
பார்த்து
எப்படி
வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
உடஞ்சதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆப்பையும் வச்சிருக்கிற கையில. மண்பானையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் கழுவி எல்லாம் சுத்தமா.
நாங்கள் வந்து எப்போதுமே வந்து பானையெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் எடுப்போம். ஏன்னா நாங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால பெரிய பெரிய பாத்திரமாக தான் எடுத்திருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் வைக்கிறதுக்கு, அக்கா வச்சிருக்கிறது வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு.
சக்கரை பொங்கல் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டோம், வெண்பொங்கல் தான் அதிகமாக சாப்பிடுவோம். அதனால வெண்பொங்கலுக்கு தான் பெரிய பானை.
சரிக்கா, எனக்கு ஒரு டவுட்டு. வெண்பொங்கல் இவ்வளோ பெருசாக செய்கிறோம், சாம்பார் வச்சு சின்னோண்டா இருக்கே, அது எப்படி பத்தும் நமக்கு?
சாம்பாருக்கு அதான் பார்த்தா பெரிய சைஸ் பார்த்தா இல்லையே, அங்கே மண்பானை செய்கிற இடத்துல இல்லையே.
இல்லையா?
நம்ம வீட்டில் மட்டும் தானே பெரிய பானை வாங்குறோம், பாக்கியெல்லாம் சின்ன சின்ன தானே வாங்குறாங்க. அதனால பெருசாக வந்து செய்யலை. வர்ற வருஷம் முன்னாடியே சொல்லிட வேண்டியதுதான்.
சொல்லி வச்சா செஞ்சு தருவாங்களாமா?
ம் பொங்கல் வைக்கிறதுக்கு மண்பானை, இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து எல்லாமே கழுவிட்டு வந்து எல்லாமே கழுவிட்டு வந்துட்டோம். இப்போ சாமி கும்பிட்டு பொங்கல் வைக்க போகிறோம். மண்பானைக்கெல்லாம் வந்து பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
ஐயா முட்டாய் மாத்திரை. சரி குடுறா, குடிக்கிறா.
நல்லா வாசம் இருக்குது
ம் ம் நின்றுக்கிட்டு அப்படியே இழுத்து விட்டு. ஆ, அந்த வருது பாரு.
இது பானைக்கு இது வந்து இறுக்கி பிடிக்குது,
ம், அதா.
தண்ணி அப்படியே உரியுது.
ம் ம்.
பானையில் பட்டை போடுவது எப்படி?
அது இப்படி போடுறதுக்குள்ள தண்ணி இறுக்கி பிடிச்சிடுதா, அங்கிட்டு போக மாட்டாங்க.
சந்தனம்.
தெரியுமா தெரியாதா?
சரிங்க. பெருசா துண்டு எங்க குறுக்க கட்டுங்க பின்னாடி எடுத்து வைக்க மறந்துட்டீங்க. அப்படியே கிழக்க திருப்பிக்கிங்க.
போட்டு திறந்தாச்சு. இப்போ அந்த கல் வைக்கிறேன். ம், நீ வச்சுக்கோ.
வாங்க.
நீ அப்புறம் சைஸ் பண்ணி வச்சிருங்க.
வா
இதை இப்படி பிடிக்க இந்த வர்றாமே.
வா அமலா. கிழக்கமா இருக்கிறது போ.
அடுப்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மண்பானை வச்சிடலாம்.
ஆ,
கச்சிதமாக இருக்கு.
என்ன பண்ணணும்?
ஆ, போற போற போ. இன்னொருத்த பிடிங்க.
இதுல பாதி இதுல பாதி
ரெண்டு அடுப்புலையும் பிரிச்சு வைக்கணும்.
ரெண்டு பேரும் வைங்க.
அமலா, யார் பண்ண சீக்கிரமா பொங்குதுன்னு பார்க்கலாம்.
யா, நான் வேண்டிக்கிற சாமிகிட்ட யார் பானை?
ஏன் பண்ண ஏன் பண்ண சீக்கிரம் பொங்க போகுது?
ஏன்னா உங்க பானை சின்ன பானை, அதனால சீக்கிரம் வைக்கணும்.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
என்னது பெரிய பானை இல்லை.
யார் பண்ண சீக்கிரம் பொங்குறணும்?
எப்போதும் ஃபர்ஸ்ட் வெண்பொங்கல் தானே ஃபர்ஸ்ட் பொங்கும்.
சரி பார்ப்போம், அதையும் பார்ப்போம்.
கூராஞ்சி கூராஞ்சி எடுத்து வச்சுக்க.
வா, பாலை இவ்வளோ போட்டு எரிங்க.
இந்த வாட்டி ஏன்னா பெரிய பானை.
என் வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அடுத்து யார் இருக்கிறதுங்க மாமி?
அதை இது பாலை எடுத்து போடுங்க.
அக்காலாம் அங்கே வந்து பொங்கல் செஞ்சிட்டு இருக்காங்க, நாங்கள் காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கேன்.
முந்திகிரியா?
ஆமாக்கா, மாமியா பாருங்க காலையிலேருந்து ஒரு வேலையும் செய்யலைங்கிறாங்க. அவங்க வீடியோலாம் அதான் சொல்றாங்க எல்லாரும். என்ன அதான் நான் வேலை செய்யற மாதிரி காமிச்சுக்கணும்ல.
எங்க அப்பா புள்ள எடுக்க வந்துட்டாங்கடா. உப்பெல்லாம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி களைஞ்சி வச்சிருக்கிறோம், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ கிண்டி விட்டுடலாம்.
பொங்கல் பொங்கலே பொங்கல்.
பாருங்க, ஒரு பானை பொங்கிடுச்சு. அடுத்த பானை பொங்கினதுக்கு அப்புறம் தான் தேங்காய் உடைப்போம்.
திறக்கலாம் மாமி. சக்கரை பொங்கல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அந்த அடுப்புல வந்துட்டு வெண்பொங்கல் இருக்கு. அக்கா வந்து இன்னைக்கு வந்துட்டு பொங்கலுக்கு வந்துட்டு கதம்ப குழம்பு தான் வைப்பாங்க. அதுக்கு அக்கா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அங்க.
மாமி கல்லை கொஞ்சம் உருட்டி கொடுங்க.
அக்காலாம் எல்லாரும் வந்துட்டு நான் வந்து காய்கறி கட் பண்றது இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் தான் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க தான் அடுப்புலேயே உட்காந்து எல்லாம் கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக எங்க வீட்டு பூஸ்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த பூஸ்டோட நான் வந்துட்டேன். இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருவோம்.
எங்க வீட்டு நாட்டு மாட்டுப்பால் டீ.
சக்கரை பொங்கல் இறக்கியாச்சு. அந்த அடுப்புல வந்து பருப்பு வந்துகிட்டு இருக்கு. இது வந்து வெண்பொங்கல் வந்துகிட்டு இருக்கு.
அக்கா நாங்க டீ
சித்தி
குடிங்க குடிங்க, டீயை குடிங்க.
நாங்கள் டீ குடிக்கிறோம்.
எது என்ன பண்ணாலும் டீயை மட்டும் விட
தக்காளி எடுத்துக்கோ.
ஆமா
மாட்டோம்.
இதுக்கு நம்ம தீயை கம்மி பண்ணி வச்சிடணும்.
சார், டீ குடிக்கிறீங்களா? யார் டீ குடிக்கிறா? பொங்கல் வந்து அங்கே ரெடி ஆயிடுச்சு. சூரியனுக்கு படைக்கிறதுக்கு வந்துட்டு அந்த சூரிய ஒளி படுற இடத்துல வந்துட்டு கூட்டிட்டு கோலம்லாம் போட போறோம். இப்போ
தக்காளி எல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட வந்து வெட்டி வச்ச காய்கறியை சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு வகையான காய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ இது எல்லா காயும் சேர்த்துக்கலாம். ஏழு அஞ்சு மூணு அந்த மாதிரி காய் தான் வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ நாங்கள் ஏழு வகையான காய் எடுத்துருக்குறோம். காயெல்லாம் நல்லா அலசிட்டு தண்ணியை வடிகட்டி வச்சிருக்கிறோம். காய் நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம்.
சித்தி சூரியனா?
அரிக்கு மூஞ்சி மாறி போயிட்டுரா.
சூரியன் மாதிரியே ஒரு கோலம்.
இது யார் அழகுல வந்து
நான் போடாதீங்க வெளியில் போடுறதுக்கு.
சித்தி கோலம் பா காட்டுங்க பார்ப்போம்.
சூரியன் மாதிரி தானே போட்டிருக்கிற? சூரியன்
சூரியன் மாதிரி சூரியன் இருந்தாலும் இருக்கே.
தானே ஓரளவுக்கு.
ம் ஓகே சித்தி.
பொங்கல்லாம் எல்லாம் இறக்கி வச்சுட்டோம். இங்கே வந்து ச கொதிச்சுக்கிட்டு இருக்கு குழம்பு. மாமி வந்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க சாம்பிராணி போடுறதுக்கு.
இப்போ வந்து குழம்பு ஊற்றிக்கலாம்.
ஹரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சித்தி? நீனும்
பொங்கல் கரும்பு இப்பதான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறோம். அந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் பொங்கல் கரும்பு. அங்க அக்கா எல்லாம் பொங்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, சாமி கும்பிடுறதோட தான் இருக்கு. சரி ஒரு துண்டு கரும்பு அக்காவுக்கெல்லாம் கேட்டா இப்ப வேணான்ட்டாங்க. சரின்ட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்னத்த மூட்டாது மாட்டுக்கா?
அப்படியே வீட்டுக்குள்ள கொண்டு போய் பச்சை எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பாட்டை அப்படியே அப்பா எல்லாரும் வாங்கி சாப்பிடுங்க. பொங்கல் சமைச்சு பொங்கலுக்கு சூரியனுக்கு படைச்சு அனைவரும் எல்லாம் சந்தோஷமா மகிழ்ச்சியோட சாப்பிட போகிறோம். நாளைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கு என்ன பங்க என்ன பண்ணுறோங்கிறத அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ஜாலியா தான் இருக்கும்.
சிறப்பாக இருக்குண்ணே. நாளைக்கெல்லாம் மாடு மாதிரி முடியும் நீங்க.
பொங்கலே பொங்கல்ங்கிறோம், நாளைக்கு பொங்கலே பொங்கல்.
ஹரி பொறுமையா கட்டணுங்க ஹரி, கிட்ட வாய வச்சிரும் போறோம்.
அங்க வாங்க வீட்டுக்குள்ள.
பொறுமை பொறுமை.
இல்லை பழம் என் கழுவி விட்டுட்டா இல்லை இருக்கிற மாட்டுக்கு பழம் கொடுக்க தோல் தான் விட்டுருக்காங்க.
நீங்களே சாப்பிடுங்க.
இந்த பக்கம் திரும்பி சாப்பிடு. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் பொங்கல்.
அடே எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
வாங்க வாங்க, நீங்க வாங்க, இங்க வந்து உட்காருங்க.
ஏ பொங்கல் சாம்பார் போட்டு நல்லா இருக்கும்.
இனிப்புக்கு சாம்பார் போட்டா எப்படி டேஸ்ட் தெரியும்? பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் நாலு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான், மாமி, கலா, அமலா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சக்கரை பொங்கல் வந்து செம்ம டேஸ்டா இருக்கு.
அமலா செஞ்சதுல டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
நான் செய்யறேன், என் அக்கா எதுவும் போயிட்டு அமலா வந்து சாம்பார் ஒரே இருக்கு.
ம் நாங்கெல்லாம் காய் கட் பண்ண வேலை அமலாவுக்கு.
இன்னைக்கு வந்துட்டு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணோங்கிறத முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஒரு சிலது காமிக்காமலும் விட்டுருப்போம். இப்படி தான் இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு எங்களோட இது ஃபுல்லாகவே ஃபுல் டே இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.